நான் உன்னை என்ன சொன்னேன்? beef biryani போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
பிஜேபியில அடுத்து யார் அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான ஆள்னு காமிக்கிறதுக்கு இப்ப பிஜேபியில நிறைய போட்டி நடக்குது. அந்த போட்டியில ஒன்னாதான் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக வந்து beef biryani போடக்கூடாதுன்னு போய் தகராறு பண்ணது. இவரோட நோக்கம் வந்து அரசியல் ரீதியா அவரை தன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்துகிறதே தவிர அங்க அப்படி எந்த கட்டுப்பாடுமே கிடையாது.
ஊர் கட்டுப்பாடு எல்லா கடையும் நான்வெஜ் எந்த கோயில் பக்கத்தில் பிரச்சனை வருது, அதனால அந்த கடையும்.
இது வந்து வேண்டாத வேலை, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, இது நல்லது இல்லைன்னு எச்சரித்துக்கு அடுத்து பின்வாங்கிறதுக்காக சல்சாப்பு சொல்றாரு, அவ்வளவுதான். அண்ணாமலை இங்க எப்படி சாட்டை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு பிரபலப்படுத்த நினைச்சாரோ அது மாதிரி ஏதாவது ஒரு வகையில இங்க இருக்கவங்க பிஜேபிக்காரங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சு தன்னை பிரபலப்படுத்திக்கிறத நோக்கமே தவிர,
பிரச்சனைக்கு பிறகு அந்த பர்டிகுலர் கடையில வந்து கோவையை சேர்ந்த மக்கள் பெருமளவிற்கு வந்து அந்த beef பிரியாணியை வாங்கி சாப்பிடுவதாக ஒரு தகவல் வருது.
ஏற்கனவே ஏ டு பிஏ எப்படி எந்த அளவுக்கு வந்து bjp ஃபேமஸ் ஆக்குதோ, அன்னபூர்ணாவை எப்படி வந்து bjp ஃபேமஸ் ஆக்குதோ, அதே மாதிரியா beef biryani கடை, அதாவது ரவி ஆபிதா தம்பதியோட beef biryani கடை இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு.
பசு மாமிசத்துக்கு தடை, பீப்புக்கு தடைன்னு மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்தப்ப முத முதல்ல கோயம்புத்தூர்ல தான் எல்லா இடங்களையும் beef biryani திருவிழாவே நடந்தது. அவன் விருப்பப்பட்ட உணவை அவன் சாப்பிட்றான், இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் கோயம்புத்தூர் மக்கள் நினைக்கிறாங்க. மாட்டுக்கறியை எக்ஸ்போர்ட் பண்ணி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுகிட்ட பூரா, பெரிய பெரிய நிறுவனங்கிட்ட பூராமே என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் நன்கொடை பத்திரம் மூலமாக ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நன்கொடையை பத்திருக்காங்க. மாட்டை கொன்னு அந்த காசை வித்து கொடுத்தா வாங்கிக்குவாங்க.
கோவை மக்கள்ங்கிறவங்க பிஜேபியோட கடந்த கால வரலாறு ஃபுல்லா தெரியும். அதனால இந்த தொழில் நகரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியும். அதனால இவங்க என்ன வேஷம் போட்டு வந்தாலும் அந்த முகமுடியை கிழிச்சு நீதான் அப்படின்னு அடையாளம் காக்கிற பூமியா தான் கோவை இருக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு கோவையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் கண்ணன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. கோயம்புத்தூரோட புறநகர் பகுதியில ஒரு தள்ளுவண்டி கடையில beef biryani விற்கக்கூடியவர்களை வந்து ஒரு நபர் வந்து மிரட்டுறாரு. இந்த பகுதியில beef biryani விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டல் விடுத்து அங்கிருந்து காலி செய்ய சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு கிடைக்கக்கூடிய தகவல், அவர் வந்து வெறும் beef biryani மட்டும் விற்கக்கூடாதுன்னு சொல்லல, ஒட்டுமொத்தமாகவே நான்வெஜ் இந்த பகுதியில விற்கக்கூடாது, இது ஊரோட கட்டுப்பாடு அப்படின்ற அந்த நபரே வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி அளித்திருக்கிறாரு. இதை பற்றி உங்களுக்கு கிடைத்த தகவல், கோவையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அடிப்படையில என்ன நடந்தது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்?
அது புறநகர் பகுதினாலும் கோயம்புத்தூர் மாநகராட்சி அதோட பன்னெண்டாவது வார்டு, அது மாநகரம் தான், மாநகராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. பன்னெண்டாவது வார்டு, கோயம்புத்தூர் உடையாம்பாளையம் அந்த ஏரியாவோட பேரு. அந்த ஏரியால வந்து அந்த ரவி ஆபிதா அப்படிங்கிற அந்த தம்பதியினர் தான் beef biryani போட்டு கடை வைக்கிறாங்க.
அந்த beef biryani போட்டு கடை வைக்கிறது அப்படின்னா, இன்னமும் குறிப்பா உங்களுக்கு சொல்லணும்னா, அந்த வார்டோட கவுன்சிலர் வந்து சிபிஎம் கவுன்சிலர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ராமமூர்த்தின்னு அங்க இருக்காரு. ஏற்கனவே இது போல வந்து அந்த ஏரியால வந்து மத ரீதியா சில பதட்டத்தை உருவாக்க பலமுறை bjp அந்த பகுதியில முயற்சி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எல்லா காலத்திலயுமே முறியடிச்சு இவங்களுக்கு எதிரான போராட்டத்துலதான் அந்த பகுதி மக்களை சிபிஎம் கவுன்சிலரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுதான் உண்மை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா, அந்த ஏரியால பூராமே வந்து அசைவத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதே வந்து அது பொய். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. பாஜகவோட ஓபிசி அணியோட மாநகர செயலாளர்னு சொல்றாங்க. பேரு சுப்பிரமணியன். அவருக்கு நோக்கம் வந்து என்னன்னா, பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட அஜெண்டாவை எப்படியாவது உள்ள திணிச்சு இங்க இருக்கக்கூடிய bjp ல அடுத்து யார் அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான ஆள்னு காமிக்கிறதுக்கு இப்ப bjp ல நிறைய போட்டி நடக்குது. அந்த போட்டியில ஒன்னாதான் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக வந்து beef biryani போடக்கூடாதுன்னு போய் தகராறு பண்ணது. ஏன் அப்படின்னா, அந்த ஏரியா மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் முழுக்கவே வந்து பீப், அதாவது இவங்க நினைக்கிற மாதிரி அந்த வேறுபாடு இந்த வேறுபாடுலாம் கிடையாது. ஜனங்க எல்லாமே அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டதை அவங்கவுங்க சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் இருக்கு. அதெல்லாம் இங்க ஜகஜமா தான் இருக்கு. எல்லா ஜனங்களுமே சாப்பிடுற ஒரு பொருளா தான் இருக்கு. அதனால வந்து இவரோட நோக்கம் வந்து அரசியல் ரீதியா அவரை தன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்துகிறதே தவிர அங்க அப்படி எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அப்படி சொன்னதுனாலயே இன்னைக்கு அப்படி எந்த கட்டுப்பாடும் இல்ல, தவறான பிரச்சாரம் பண்ணியிருக்காங்கன்ட்டு சிபிஎம் வந்து இன்னைக்கு வந்து மாநகர காவல்துறை ஆணையரை சந்திச்சு அவர் மேல புகார் கொடுக்குறாங்க.
அப்ப அவர் சொல்வது வந்து முற்றிலும் பொய். அந்த ஊர் கட்டுப்பாடு அப்படின்றது எதுவுமே கிடையாது.
அப்படி எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. குறிப்பா சொல்றேனே, அங்க இருக்கிறது சிபிஎம் கவுன்சிலர். நீங்க அந்த வீடியோல நல்லா பார்த்தாலே தெரியும். அந்த அம்மா ரொம்ப அழகா கேட்பாங்க. அந்த ஆபிதா ரொம்ப அழகா கேட்பாங்க, ஏங்க beef biryani போடக்கூடாதுன்னு சொல்றீங்க, பக்கத்துல மீன் கடை போட்டிருக்காங்க, அதுவும் கவிச்சி தானே, அதை எடுக்க சொல்லுங்க, ஏன் இதை மட்டும் எடுக்க சொல்றீங்க? கோழிக்கறி கோழிக்கறி போடுறாங்க அங்க, எல்லாம் ஆட்டுக்கறி போடுறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் ஏன் எடுக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. இவர் என்ன செய்வாருன்னா, போன் பண்ணி இந்த ஆளுகளை கூப்பிடுறேன், ஓ ஆளை கூப்பிடு அப்படி இப்படின்னு. இல்லைங்க நாங்க கேட்டுதாங்க போடுறோம், இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்ட்டு அந்த டயலாக் போயிட்டு இருக்கல கடைசியா சொல்லுவாரு, கவுன்சிலர்ட்ட எல்லாம் பேசிட்டாங்க, கவுன்சிலர் தான் நீங்க போடுங்கன்னு சொன்னாரு அப்படின்னு. இந்த போடுங்கன்னு சொன்னாருன்னு ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே வந்து இந்த வேலையை அந்த ஏரியால அவர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த bjp நபர் வந்து இங்க போடக்கூடாதுன்னு மிரட்டிட்டு போயிருக்காரு. அப்ப இந்த மிரட்டினவண்ண வந்து இவங்க வந்து கவுன்சிலருங்கிற முறையில அவர்கிட்ட கேட்கறாங்க, அப்படி எல்லாம் எதுவும் கிடையாது, நீ போடு நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி ஆதரவு தந்தது சிபிஎம் கவுன்சிலர். அதனாலதான் வந்து அந்த bjp யை சேர்ந்த சுப்பிரமணியே சொல்லுவார், இந்த ராமமூர்த்தி கவுன்சிலர் சொன்னாங்கல்ல, கவுன்சிலரை வர சொல்லு அப்படின்ட்டு.
அதாவது இந்த மிரட்டுறதுக்கான ஏற்பாடு இருக்குல்ல, இந்த அதாவது ஒரே ஒரு விஷயம் தான் சார். அண்ணாமலை இங்க எப்படி சாட்டை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு பிரபலப்படுத்த நினைச்சாரோ அது மாதிரி ஏதாவது ஒரு வகையில இங்க இருக்கவங்க பிஜேபிக்காரங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சு தன்னை பிரபலப்படுத்திக்கிறத நோக்கமே தவிர, அது தவிர வந்து பீ போடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இங்க கோயம்புத்தூர்ல அது செல்லா காசு, அது எடுபடாதுன்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா இப்ப மட்டும் இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ப பசு மாமிசத்துக்கு தடை, பீப்புக்கு தடைன்னு மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்தப்ப ஒரு அறிவிக்கை வெளியிட்டு சட்டமாக்கணும்னு முயற்சி பண்ணப்ப முத முதல்ல கோயம்புத்தூர்ல தான் எல்லா இடங்களையும் beef biryani திருவிழாவே நடந்தது. அது வந்து மாநிலம் பூரா பேசு பொருளானது, அகில இந்திய லெவல்லையும் பேசு பொருளானது. அப்ப இந்த ஜனங்கள்கிட்ட வந்து அவன் விருப்பப்பட்ட உணவை அவன் சாப்பிட்றான், இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் கோயம்புத்தூர் மக்கள் நினைக்கிறாங்க. இதுக்குள்ள ஏதாவது மத ரீதியா எதையாவது ஒரு விஷயத்தை கிளப்பி அதுல அரசியல் ஆதாயம் தானு தான் bjp முயற்சி பண்ணுது. அதுல ஒரு பார்ட்டு தான் இது.
ஆனா அவர் இன்னைக்கு ஊடகம் ஒன்றுல பேசும் பொழுது ஒண்ணு சொல்றாரு, என்னன்னா இந்த பகுதியில வந்து நான்வெஜ் கடை போடும் பட்சத்துல அவர் வந்து வெறும் beef biryani மட்டும் சொல்லல, நேற்று பேசும்போது beef biryani சொல்றாரு, இன்னைக்கு வந்து நான்வெஜ் கடை போடும் பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்ல இருக்கிறவங்க எல்லாருமே இங்க வந்துருவாங்க, இந்த பகுதியில ஒரு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும், அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. இது வந்து ஒரு பின்வாங்கல் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? அவர் நேற்று சொன்ன கருத்து அங்க எடுபடல, மக்கள் எல்லாம் இவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க, இது பாஜகவுக்கு ஒரு அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே வழக்கமா பாஜக காரர்கள் மன்னிப்பு கேட்பார்களே, அதே போல ஒரு பின்வாங்கல் அப்படின்ற மாதிரி இதை எடுத்துக்கலாமா?
எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ஆக்சுவலி இவர் பண்ணிட்டாரு, அது சோசியல் மீடியால அப்புறம் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. பாஜக காரங்களே அண்ணாமலை தரப்புல இருக்கக்கூடிய சிலரே ஃபோன் பண்ணி, அண்ணன் வந்து அடுத்து இங்கதான் வந்து தலைமையே மாத்துறங்கிற அளவுல இங்க இருந்தே எல்லா பாலிடிக்ஸும் பண்றாரு, ஏற்கனவே நாடாளுமன்றத்துல கணிசமான ஓட்டு வாங்கினாரு, நீ இப்படி பிரச்சாரம் பண்ணா ஏற்கனவே இதெல்லாம் நிராகரிச்சவங்க கோவை மக்கள், மறுபடியும் நம்மளை தூரம் போயிடுவோம், ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போடுறதாக ஒரு தகவல் இருக்கு. அதுக்கடுத்து தான் அவர் ஒன்ன சொல்லி ஒன்ன சொல்லி டைவர்ட் பண்ண பாக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, பிஜேபியோட கொள்கை இல்லாட்டி bjp ஓபிசி அணியோட கொள்கை வந்து டாஸ்மார்க் பக்கத்துல அசைவம் விற்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருக்குன்னு சொல்றாங்களா? இல்ல நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப டாஸ்மார்க் ஒயின் ஷாப் பக்கத்துல கோயம்புத்தூர்ல அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அசைவ கடை இருக்கா? கோயம்புத்தூர்ல மத்த எந்த இடத்துலயுமே இல்லையா? எல்லா இடத்துலயும் கொடியை பிடிச்சிட்டு போயா பாஜக நிக்குது? இல்ல பாஜக காரங்க தண்ணி அடிக்காம இருக்காங்களா? இல்லாட்டி ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு அப்படியே பீப் கடைக்குள்ள போகாம இருக்காங்களா? இல்லாட்டி அசைவ கடைக்குள்ள போகாம இருக்காங்களா? அதெல்லாம் சாக்கு போக்கு. அவர் வந்து ஜனங்க மத்தியில அம்பலப்படுறாரு. எல்லா பேரும் வந்து இது வந்து வேண்டாத வேலை, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, இது நல்லது இல்லைன்னு எச்சரித்துக்கு அடுத்து பின்வாங்கிறதுக்காக சல்சாப்பு சொல்றாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை அதுல.
சரி, இப்போ வட மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க முடியும்.
மாடுகளை ஏற்றி சென்றவர்களை தடுத்து நிறுத்தி படுகொலை செய்தது நடந்திருக்கு. கறியை எடுத்துட்டு போனவங்களை என்ன கறி வச்சிருக்கேன்னு சோதனை செய்து அவர்களை படுகொலை செய்தது அப்படின்றதெல்லாம் நடந்திருக்கு. அவர்கள் அந்த பாஜகவினுடைய அந்த ட்ரெண்டை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க. குறிப்பா வந்து கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் பாஜக ஓரளவுக்கு பலமாக இருப்பதாக அவர்கள் கருதக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா? அது வந்து கட்சியினுடைய தலைமை வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லாம இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்தை கடத்தாம கீழ் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இதையெல்லாம் செய்ய மாட்டாங்க தானே? இப்ப கட்சியினுடைய தலைமையை நான் வந்து மகிழ்ச்சி படுத்தணும் அப்படின்னா கட்சியினுடைய தலைமைக்கு பிடித்த ஒரு விஷயத்தை நான் செய்யணும். அப்போ கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதுதான் வந்து கட்சியினுடைய தலைமைக்கு பிடித்த விஷயமோ, அப்போ மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுவது, beef biryani விற்கிறவங்களை அடிக்கிறது, இதுதான் வந்து கட்சியினுடைய தலைமைக்கு பிடிக்குது அப்படின்னு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அளவுக்கு இது போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முத பிஜேபியோட கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவான், இலை வீட்டுல பணமா இருக்கணும், கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையா இருக்கணும், எல்லா பேருமே என்னதான் பார்க்கணும். அது மாதிரி அரசியல்ல எது நடந்தாலும் பிஜேபியை பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறத அந்த கொள்கையோட பாலிசி. பாலிசினா என்ன அப்படின்னா, அதாவது தான் இருப்ப காக்க காமிச்சுக்கிட்டே இருந்தாதான் ஜனங்க நம்ம இருக்குன்னு நம்புவாங்க அப்படிங்கிறதுக்கு சம்பந்தம் இல்லாதெல்லாம் கருத்து சொல்லுவாங்க, சம்பந்தம் இல்லாத கருத்தை சொல்லுவாங்க. அது பொய்ன்னு அவங்களுக்கே தெரியும், இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுதான் அது வழக்கம். அது வந்து கட்சியில மேல இருந்து மோடியில இருந்து கீழே இருக்க தொண்டர் வரைக்கும் எல்லாத்துக்கும் அது பொதுவானதுதான். அப்படிதான் பார்க்கணுமே தவிர அவங்களுக்கு மேல சொன்னாங்க அது அது அவங்க கட்சியோட பாலிசி, அப்படிதான் பேசுவாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா நீங்க அண்ணாமலை சொல்ற கருத்தா இருக்கட்டும், இல்லாட்டி பாஜக அமைச்சர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கட்டும், எல்லாமே எது எதுக்கு சம்பந்தம், எப்படி இருக்கு, என்ன ஏற்கனவே சொன்ன பல விஷயங்கள்ல இருந்து எப்படி பின்னாடி அந்தர்பல்ட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பதிவுகளா வரலாறு ரீதியாவே பதிவாயிருக்கு அப்ப இருந்து இப்போ வரைக்குமே. அதனால அது ஒரு தனி. நீங்க கேட்டது வந்து வட மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது. அவங்களுக்கு வந்து வட மாநிலங்கள்ல அது தோத்து போன விஷயம்தான். நீங்க அந்த பீப்போட கிஸ்டி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப காமெடியா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமர் ஆனதுக்கு பின்னாடி தான் இந்திய வரலாற்றிலேயே பீப்போட எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமானது. ஏறக்குறைய அப்பா வந்து அதாவது பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் ஏற்றுமதியானது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நிதியாண்டுல. அதே மாதிரியா அதுக்கடுத்தும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆட்டம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமா இருக்கும். ஆனா அதுக்கடுத்துமே தொடர்ந்து பாத்தீங்கன்னா இவங்க இதெல்லாம் பீப்பு சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளை சொல்லுவாங்க. அதாவது நம்மளை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஜனங்கள், உழைப்பாளி மக்கள், குறிப்பா தலித் பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், இல்லாட்டி உழைக்கு உழைக்கும் வர்க்கத்துல இருக்கக்கூடிய அடுத்தட்டு மக்கள், அவங்க சாப்பிடக்கூடிய பொருளா இருக்கக்கூடிய மாட்டு இறைச்சியை நம்மளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாட்டு இறைச்சியை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒண்ணு பசுவதை கொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாட்டு இறைச்சியெல்லாம் வந்து உயிரோடைய பேக் பண்ணி அனுப்புறாங்க. இறைச்சிக்கு பூரா உயிரா இருக்கு, அதையும் கொண்டுதானே வந்து இறைச்சியா கன்வெர்ட் பண்ணி அனுப்புறாங்க.
அப்படி அனுப்பக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்க அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்றது மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினே பதினாறு பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டு கடையில ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ஏற்றுமதி அதி அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முந்தைய நிதியாண்டுகளை பார்க்கல ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் கூடி இருக்கு. அப்ப அந்த மாட்டு இறைச்சி மாட்டை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் பண்றதுங்க வந்து சொந்த ஓட்டு அரசியலுக்காகத்தானே தவிர உண்மையான அக்கறை எல்லாம் கிடையாது. இன்னும் ஒன்னே கேட்கலாங்க, நீங்க அதெல்லாம் விடுங்க, இன்னும் ஒன்னே கேட்கலாம். அதாவது ஆஹ் மாட்டு இறைச்சி கூடாது, மாடை அடிக்க கூடாது, பண்ணக்கூடாது, நாங்க தெய்வம் மாறம் பாக்குறோம், இவ்வளவு கதை சொல்றாங்கல்ல. ஆனா அதே மாட்டை மாட்டுக்கறியை எக்ஸ்போர்ட் பண்ணி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுகிட்ட பூரா, பெரிய பெரிய நிறுவனங்கிட்ட பூராமே என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் நன்கொடை பத்திரம் மூலமா ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நன்கொடையை பத்திருக்காங்க. மாட்டை கொன்னு அந்த காசை வித்து கொடுத்தா வாங்கிக்குவாங்க. சாதாரண ஜனங்கள் சாப்பிடக்கூடாது, அதை வித்து நீ பெரிய ஆளுங்க இல்லாட்டி ஃபாரின்ல இருக்க பூரா சாப்பிட்டுக்கலாம், அதுக்காண்டி எங்க குலமாதாவை கொன்னு நாங்க அனுப்புவோம். அதாவது கொல்லக்கூடாதுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. இறைச்சிக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏற்பாட்டுல எல்லாமே வந்து சாப்பிட்றதுங்கிறது அவங்க அவங்க விருப்பம் சார்ந்தது, அது வேற. ஆனா இவங்களோட பாலிசி எப்படி இருக்கு அப்படின்னா, சாதாரண அடித்தட்டு ஜனங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, இல்ல சிறுபான்மையினர் சாப்பிடக்கூடாதுங்கிறது வந்து இதோட உண்மையான நோக்கம். பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள்லயே பல பிரிவு சாப்பிடுறாங்க. அதை வந்து ஒரு உணர்வுபூர்வமான இந்து மதத்தை தொடர்பு படுத்தி ஒரு அரசியல் ஆயதாய ஆதாயத்துக்காக தான் அவங்க வந்து beef சாப்பிடக்கூடாதுங்கிற முன் வைக்கக்கூடிய கோஷம். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, சரி beef சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, பாஜகல இருக்கக்கூடிய எல்லா பேரும் beef சாப்பிடாம இருக்காங்களா? இல்லாட்டி பாஜக ஆளுகிற மாநிலங்களை பூரா பீப்பை வந்து தடை பண்ணிருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. நீங்க உதாரணமா ஒரு விஷயத்த பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல பீப்புக்கு தடைன்னு வந்த போது அன்னைக்கு இருந்த நீங்க வட மாநிலங்கள்ல பூரா அது ஒரு அடிப்படையான உணவு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்ல ரொம்ப அடிப்படையான உணவா இருக்கு, பல மாநிலங்கள் அடிப்படையான உணவு. மேகாலயால இருக்கக்கூடிய அந்த பாஜக தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அதெல்லாம் பண்ண முடியாது, ரொம்ப சிரமம்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, நீங்க அடுத்து அப்படி அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அந்த பாஜக தலைவர் சொன்னது அடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து என்ன போயிட்டாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த கரோ ஹில்ஸுங்கிற தலைவர், அது பெர்னாட் மார்க் அப்படிங்கிறவர் தான், அவர் என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னா, நாங்க வந்து எப்பயுமே வந்து எங்களோட பாலிசி மாட்டிறைச்சியும் தரமா குறைஞ்ச விலையில நாங்க கொடுப்போம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு. அது அங்கக்குள்ள சலசலப்பாச்சு. அப்புறமேல அவரு ரிசைன் பண்ணாரு ஆனாரு. அப்புறமேல ஒட்டுமொத்தமா அங்க இருக்க பாஜக என்ன முடிஞ்சுன்னா, நீங்க நம்ம beef சம்பந்தமா பேசினா நம்மளோட அரசியல்லே வந்து இருப்பிடமே காலியாம போயிரும், அதனால இங்கேயெல்லாம் எதுக்க கூடாதுன்னு பேசினாங்க. அதுக்கடுத்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்தீங்கன்னா மேகாலயில இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அவர் தான் மாநில அமைச்சராக இருக்காரு, சன்போர் சுல்லாய். அவர் ஒரு பேட்டியில ரொம்ப தெளிவா சொன்னாரு, நான் மாட்டுக்கறி தாயா சாப்பிட்றேன், ஆஹ் அதிகமா மாட்டுக்கறி சாப்பிட்றத ஊக்குவிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு அவர் சொன்னாரு. அதே இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேகாலய பாஜக தலைவர்ல இருக்க எர்னஸ்ட் மாவரி அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஊடக பேட்டியில நேருக்கு நேர நான் மாட்டு இறைச்சி தாயா சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப பாஜக மாட்டு இறைச்சி கூடாது, தடக்கூடாது, பீஃப் biryani போடக்கூடாதுன்னு சொல்றவங்க அவங்க கட்சியில இருக்க தலைவர் என்ன பண்ணுவாங்க? இது வந்து ஓட்டு அரசியலுக்காக செய்யக்கூடிய அப்பட்டமான ஆஹ் மத வெறுப்பு ஓட்டு அரசியல் தான். இதுக்கு பின்னாடி வேற எதுவுமே கிடையாது. நீ ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? நீங்க வந்து கேரளா மலப்புற மலப்புறத்துல பாஜக வேட்பாளர் நின்னது யாரு? என் ஸ்ரீ ஸ்ரீ பிரகாஷ். அவர் தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பண்ணாரு? ஒரு இடைத்தேர்தல் நின்னப்ப அவர் பிரச்சாரம் என்ன பண்ணாரு? நான் மட்டும் எம்எல்ஏவை ஜெயிச்சேன்னா, என்னை நீங்க ஜெயிச்ச வச்சீங்கன்னா தரமான பீஃப் உங்க எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அதெல்லாம் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, இவங்க ரெட்டை வேஷம் தான். நீங்க இந்த சைடு கேரளால இப்படி சொல்லுவாங்க, மேகாலயில இப்படி சொல்லுவாங்க, இன்னொரு சைடு என்ன சொல்லுவாங்க. இதே நேரத்துல குஜராத்ல இருக்கக்கூடிய bjp என்ன செய்யும் தெரியுமா உங்களுக்கு? குஜராத்ல பசுவை வந்து நீங்க கொன்னீங்க அப்படின்னா பசுவை கொன்றாலே வந்து அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு அறிவிச்சாங்க. அதே நாள்ல பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் ராமன் சிங் என்ன சொன்னார் சொன்னீங்கன்னா, பஸ் பஸ்ஸை கொள்கிற தூக்கில் விடுவோம்னு அறிவிச்சாங்க. அதாவது ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கு. சில பகுதி மக்கள் பஸ்ஸை வந்து கொல்லக்கூடாது, பஸ் கறியை சாப்பிடக்கூடாது, அதை வந்து அவங்க வந்து ஏத்துக்கல, அதை வந்து அவங்க ஒரு புனிதமா கருதுற கருதுறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அது மாதிரியே வந்து நீங்க மீன் எடுத்துட்டா அது ஒரு தெய்வம் சார்ந்தது, நீங்க வந்து சேவல் எடுத்துட்டா அது ஒரு தெய்வம் சார்ந்தது, தெய்வத்தோட குறியீடுகள்ல அது ஒண்ணா இருக்கு. அப்படின்னா நீங்க எந்த இதையுமே நீங்க வந்து அசைவமே சாப்பிட முடியாது. ஏன் நீங்க பசுக்கு சொல்ற எல்லா பேருமே மீனுக்கும் இல்லாட்டி நீங்க வந்து சேவல் கோழி எல்லாத்துக்கும் சொல்லுங்க. அந்த அம்மாவே கேக்குதே, அந்த அபிதாவே நல்லாவே கேட்கறாங்களா, ஏன் மீன் கடையை மட்டும் எடுக்க சொல்ல மாட்டேன்னு கேக்குறாங்கல்ல. ஒரு சாமானியனா இருக்கக்கூடிய அந்த அம்மா கேட்கறதுக்கு இவங்களால நேர்மையை எந்த பதிலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அதுல உண்மையும் கிடையாது, அதுல பிராடு பித்தலாட்டம் தான் இருக்கு, ஓட்டு அரசியல் தான் இருக்கு. சோ அதெல்லாம் வந்து முற்றிலும் இந்த ஜனங்கள் நிரா நிராகரிப்பாங்க அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது.
இந்த பிரச்சனைக்கு பிறகு அந்த பர்டிகுலர் கடையில வந்து கோவையை சேர்ந்த மக்கள் பெருமளவிற்கு வந்து அந்த பீஃப் பிரியாணியை வாங்கி சாப்பிடுவதாக ஒரு தகவல் வருது. பொதுவா வந்து கோவையை சேர்ந்த மக்கள் மாட்டிறைச்சியை சாப்பிடுவது அப்படின்றது அவங்களுடைய பழக்கத்துல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
உழைப்பாளி மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, கேரளால இருக்கக்கூடிய பெரும்பகுதியான, அதாவது கேரளாவிலிருந்து குறிப்பிட்ட மக்கள் வந்து இங்க வந்து பல்வேறு வணிகம் செய்யறாங்க, தொழில் செய்யறாங்க, உழைப்பாளியா இருக்காங்க.
அஹ் அப்படியெல்லாம் இருக்கையில கோவையில வந்து மாட்டிறைச்சிங்கிறது வந்து ஒரு உணவுகள்ல ஒரு முக்கியமான பண்டமா தான் இருக்கு. அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய விநாயகர் கோவில் இருக்கக்கூடிய கோவை புளியங்குளம் பகுதி, அதுல விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோயிலை ஏத்த மாதிரியே பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பீஃப் கடை தான் அப்படியே தொங்கும். கும்பிட வர்றவங்க சாமியை கும்பிட்டு போவாங்க, பீஃப் வாங்குறவங்க பீஃப் வாங்கிட்டு போவாங்க, சாமியை கும்பிட்டுட்டு பீஃப் வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் இங்க ஒரு பிரச்சனையே கிடையாது. இது வந்து இங்க இருக்கக்கூடிய அவங்க வாழ்வில இரண்டரை கலந்தது. இதுலயே கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு பகுதி இருக்காங்க, ஏற்கனவே எந்த அசைவுமே சாப்பிடாதவங்க இருக்காங்க ஒரு பகுதி. இல்லாட்டி இன்னமும் வந்து சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா முட்டையெல்லாம் வந்து சைவத்துல சேர்த்துறானுங்க. இப்ப வந்து முட்டை சேர்க்காம மத்ததெல்லாம் வந்து அசைவம்னு சொல்றாங்க. சில பேர் வந்து சிக்கன்
சிக்கன் வந்து நீங்க வந்து இன்னைக்கு பண்ணை கோழிகளா தான் இருக்கு, அதை அசைவத்துல சேர்க்க முடியாது, அதுல நிறைய புரோட்டீன் இருக்கு அப்படின்னு காலத்துக்கு தக்கன சொல்லிக்கிறாங்க. சோ இங்க அசைவம் சாப்பிட்றதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பிரச்சனை யாருக்கு அப்படியே அப்படின்னா, இந்த அசைவம் சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி பசுவை சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றவங்களுக்கு இங்க அரசியல் பண்றதுக்கு வேற வழியே இல்லை. நீங்க இன்னைக்கு என்ன அரசியல் பண்ணுவீங்க? நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது ஆஹ் கடைகளுக்கு, வணிகம் செய்யக்கூடிய கடைகளுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இது கோவையே கொந்தளிப்பா இருக்காங்க. நீங்க கிரைண்டருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி? இந்த தொழில் நகரமே இன்னைக்கு முடங்குற அளவுக்கு இருக்கு. நீங்க கோவை திருப்பூர் பகுதியில ஆஹ் கடைகளுக்கு, வணிகம் வணிகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய கடையை வாடகைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டது மிகப்பெரிய கொந்தளிப்பா இருக்கு. அதுக்கு தக்கன மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. கடந்த காலத்தை விட bjp மேல இருக்கக்கூடிய கோபம் கோவையில இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகரிச்சிருக்கு. அண்ணாமலை தலையில நின்னாலும் ஏற்கனவே வாங்கின ஓட்டு இனிமே வாங்கவே முடியாது. அப்படியே ஒரு சூழல் இருக்கு. அவங்க இருப்பை தக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அது மத ரீதியா, உணவு ரீதியா, பண்பாட்டு ரீதியா ஏதாவது ஒண்ணை புடிச்சு தொங்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல குறிப்பா கோவையில அவங்க எதை கையில எடுத்தாலும் அதுல வெற்றி பெற முடியாது. ஏன்னா கோவை மண்ணுங்கிறது கோவை மக்கள்ங்கிறவங்க பிஜேபியோட கடந்த கால வரலாறு ஃபுல்லா தெரியும். அதனால இந்த தொழில் நகரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியும். மோடியோட ஆட்சியில அவங்களோட தொழில் கொள்கையால இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள்ல எந்த அளவுக்கு அதல பாதாளத்துல இன்னைக்கு மூச்சு திணறி கிடக்குன்னு தெரியும். அதனால இவங்க என்ன வேஷம் போட்டு வந்தாலும் அந்த முகமுடியை கிழிச்சு நீதான் அப்படின்னு அடையாளம் காக்கிற பூமியா தான் கோவை இருக்கும். அதனால இவங்களோட ஓட்டரசியெல்லாம் எடுபடாது.
சார், நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் தொடர்ந்து அந்த கடை இயங்குவதாகவும் பெருவாரியாக மக்கள் போய் அங்க beef சாப்பிட்றதாகவும் beef biryani சாப்பிட்றதாகவும் தகவல் கிடைக்குது. கடை அந்த பாதுகாப்போடு இயங்குதா? அப்புறம் நீங்க சொன்னீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக, அந்த நபர் மீது நடவடிக்கை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
பொதுவா வந்து இது மாதிரியா விஷயங்கள்ல கோவை மக்கள் முழு ஆதரவு தெரிவாங்க. அந்த கடை வந்து பெரிய அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிரும், பிக்கப் ஆயிடும். எல்லா ஜனங்களும் அங்க போய் சாப்பிட்றதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
ஏற்கனவே ஏ டு பிஏ எப்படி எந்த அளவுக்கு வந்து bjp ஃபேமஸ் ஆக்குதோ, அன்னபூர்ணாவை எப்படி வந்து bjp ஃபேமஸ் ஆக்குதோ, அதே மாதிரியா beef biryani கடை, அதாவது ரவி ஆபிதா தம்பதியோட beef biryani கடை இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. பல பகுதியில இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள்லாம் நேரா போய் அங்க வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப உற்சாகப்படுத்திட்டு வர்றாங்க. இன்னும் ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்பயும் போல உங்களோட வியாபாரத்தை தொழிலை நடத்துங்க, அப்படி எது வந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு தர நாங்க இருக்கணும். பல பேர் அவங்ககிட்ட போய் போன் நம்பரு எல்லாமே கொடுத்துட்டு அவங்களுக்கான முழு ஆதரவையுமே அளிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால அந்த கடை ஓஹோன்னு தான் இருக்கும், யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, தடையை விதிக்க முடியாது. இன்னொன்னு வந்து அந்த பகுதியில இப்படி கட்டுப்பாடு தடைன்னு சொன்னதுனால அந்த பகுதி மக்களே வந்து அவரை வந்து ரொம்ப எப்படி சொல்றது, அவங்க மேல மிகப்பெரிய அவப்பேர் ஏற்படுத்தி அந்த பகுதிக்குமே கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரே அப்படிங்கிற ஆதங்கம் அங்க இருக்க உள்ளூர் மக்கள்கிட்டயுமே வந்திருக்கு. அதனால bjp மேலும் மேலும் தனிமைப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஆஹ் தனிமைப்பட்டு தான் சொல்லியிருக்க முடியாது, தொடர்ந்து தனிமைப்படுவாங்கிறதாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.